மார்த்தாண்டம் தேசிய நெடுஞ்சாலையில் திடீர் பள்ளம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பழைய தியேட்டர் ஜங்ஷனிலிருந்து காந்தி மைதானம் வரை தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் மழை நீர் ஓடைகளை சரியாக பராமரிக்காததால் சாலையில் தண்ணீர் தேங்கி நின்றது. இதனால் ஆத்திரம் கொண்ட வியாபாரிகள் தங்கள் கடைகளின் முன்பு தேங்கி நின்ற தண்ணீரை வெளியேற்ற சாலையில் பெரிய குழி எடுத்து மழைநீர் ஓடையில் தண்ணீரை விட்டனர். ஆனால் அந்த குழிகளை சரிவர மூடாமல் திறந்த நிலையில் பெரிய அபாய குழிகளாக காணப்பட்டது. இவ்வாறு 5க்கும் மேற்பட்ட குழிகள் சாலையில் திறந்த நிலையில் காணப்படுகிறது. இதை கவனிக்காமல் இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் ஒருவர் தனது மனைவி குழந்தையுடன் அந்த குழியில் விழுந்து பலத்த காயமடைந்தனர். மேலும் அந்த வழியாகச் சென்ற மூதாட்டி மற்றும் 2 குழந்தைகள் உட்பட 5க்கும் மேற்பட்டோர் அந்த குழியில் விழுந்து படுகாயம் அடைந்துள்ளனர்.